பத்திரிகையாளர் எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தினுடைய அரசியல் படத்தினுடைய இயக்குனர் Balu S Vaithyanathan. என்னுடைய முதல் படம் இது. ஒரு அரசியல் படம் பண்ணணும்னு நினச்சேன். நான் உங்களுக்கு எல்லாருக்கும் போட்டு காமிச்சேன், பார்த்தீங்க. போன வாரம் சனிக்கிழமை தொல் திருமாவளவன் சார் பார்த்தாரு. அதுக்கப்புறம் படம் திரைக்கு போகிறதுக்கு முன்னால் பத்திரிகையாளர் உங்களுக்கு போட்டு காட்டணும்னு நினச்சேன், பார்த்தீங்க. நீங்கள் என்ன எழுதுன்னு நினைக்கிறீங்களோ அதை கொண்டு எழுதுங்க. படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க.
அவங்க பேசு, அவங்க பேசு. நல்லா சவுண்டாக பேசு மேடம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க இப்போ அறம் செய் படம். It's completely political சேஞ்சை பற்றி உள்ள ஒரு படம். எனக்கு பாலு சார் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தந்ததுக்கு I'm very grateful. And எனக்கு ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் பண்ணணும்னு ரொம்ப நாளாவே ஆசை. இந்த ஒரு கேரக்டர் என்னோட ப்ரீவியஸாக பண்ணியிருக்கிற ரோல்ஸை கொஞ்சம் பிரேக் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு சாட்டிஸ்ஃபைங்காக இருந்துச்சு அந்த ஒரு விதத்தில். Otherwise I've just been an director's artist. எனக்கு நிறைய பாடி லாங்குவேஜ் இதில், அஃப்கோர்ஸ் டயலாக்ஸ் சொல்கிறத தவிர நிறைய பாடி லாங்குவேஜ் இதில் கை தூக்கி கை இப்படி பண்ணுறது, இப்படி சொல்லணும்னு சொல்கிறதெல்லாம் இவருக்கு தான் அவர் அது ரொம்ப பிடிக்கும். So I think it's work well here. So அந்த கை தூக்குறது எல்லாமே பாலு சாரோட இதுதான். அண்ட் எனக்கு ஒன்லி வருத்தம் என்னன்னா, நான் தமிழ் பேசுவேன், நான் வேற ஹீரோயின்ஸ் கூட டப் பண்ணுவேன். ஆனா அவர் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு என்னை வச்சு டப் பண்ண வைக்கல. எல்லாட்டியும் டப் பண்ணியிருக்கிறவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. So I'm happy. So yeah, like he said, please go ahead and write what you feel like. உங்களுக்கு எப்படி தோணுதோ தோணுச்சோ படம் அதை பற்றி எழுதுங்க. அண்ட் என்னை பற்றியும் எழுதுங்க, எங்களோட டெக்னீஷியன்ஸ் பற்றியும் நல்லா எழுதுங்க, நல்லா எழுதுவீங்கன்னு ஹோப் பண்ணுறேன். Thank you so much for coming and thank you so much for spending time.
Sir, நீங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிற அரசியல் மாற்றம் தமிழ்நாட்டிலேயா இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமானதா? இந்த படத்தில் நீங்கள் பேசுங்க.
ஏற்கனவே நான் எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேன். தனியாக பேசி அந்த அரசியல் இழுக்க வேண்டாம். படம் பார்த்தீங்க இல்லையா? படம் முழுக்க நான் தான் பேசியிருக்கிறேன். படம் முழுக்க அரசியல் பேசியிருக்கேன். ஒரு சீன் கூட லவ் சீன்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் கேட்குற கேள்வி எல்லாம் அதிலே இருக்கு. ஒட்டுமொத்த தேசத்துக்கான ஒரு விஷயம் அப்படி தான் எடுத்துருக்கோம். இது ஒன்லி படம், அரசியல்.
இது வந்து எப்படி ஒரு பெண் மூலமாக மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினச்சி நீங்கள் உருவாக்குனீங்க இந்த கதையை?
நீங்கள் அப்படி பார்க்க வேண்டாம். பெண் மூலியமாக மாற்றம் இல்லை, அது ஒரு கேரக்டர், அவ்வளோதான். இதில் நடிக்கிறதுக்கு சில பேர் கேட்டோம்.
இல்லை, அதுக்கு உங்களுக்கு யாராவது இன்ஸ்பயர் இருந்தாங்களா? ஏதாவது இந்திரா காந்தி, ஜெயலலிதா அந்த மாதிரி யாராவது இன்ஸ்பயராக இருந்தாங்களா?
ஒரு கட்டத்தில் ஒருத்தர் இன்ஸ்பயர் பண்ணி தான் எழுதியிருக்கேன். ஒருத்தர் எனக்கு இது பாதிச்சிருக்கலாம்.
பர்டிகுலர் யாரையும்
அரசாங்கம் ஆயுதத்தோடு இருக்கும்போது நீங்கள் எப்படி ஆயுதம் இல்லாமல் போராடுவீங்க?
இல்லை சார், இது திரைப்படம் சார். நீங்கள் வந்து இந்த மாதிரி கேள்விகள் கேட்காதீங்க. அதுக்கு பதில் புள்ளிகளே சொல்லிட்டேன். நிறைய இடத்துல ஆயுதம் வந்து தேவையில்லைன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால்
சென்சார் பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததா சார்? டயலாக்ஸ் எல்லாம் டைரெக்டாகவே இருந்தது எல்லாமே ஓடியில் தான்.
ஆமாம் இருந்தது. இதில் ஒரு சில சென்சார் கட்ஸ் ஆக்சுவலாக சென்சார் கட்டு இது நிறைய 47 கட்டு இப்போ கொடுத்தாங்க.
அது எப்படி அலோவ் பண்ணாங்க சார் அது?
நான் உங்கள்கிட்ட பேசி கொஞ்சம் கம்மி பண்ணேன். இதுலேயும் ஒரு சில இடத்துல சென்சார் கட்டு நாங்கள் உங்களுக்காக போட்டு காமிச்சோம். ஆனால் பட் திரைக்கு போகும்போது அந்த சென்சார் கட்டு இருக்காது. குறிப்பாக இந்த பிரபாகரன் வார்த்தைகள், அவங்க பேசும்போது சில மோடி சம்பந்தமான வார்த்தைகள் வருது இல்லையா, அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நான் சென்சார் கட் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ
மியூட் பண்ணி தான் வச்சிருக்கோம். இது உங்களுக்கு வந்து காட்டினா யதார்த்தம் புரியுங்கிறதுக்காக காமிச்சோம்.
இப்போ திரைக்கு வரும்போது அந்த வார்த்தைகள்லாம் இருக்காது அப்போ.
காட்டினா ஆமாம், இப்போ கண்டிப்பாக தான் இருக்காது. நான் சென்சாரை மதிக்கணும் இல்லையா, அதனால அதான்
சார், கருத்துக்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் காட்சிப்படுத்தல் கொஞ்சம் படுத்துது. எல்லாத்தையும் ஒரே டயத்தில் திணிக்கணும்னு நினச்சதுனாலயா?
ஒருத்தரும் ஒரு ஸ்டைல் இருக்கும். என்னோட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன்.
இல்லை சார், ஒரே டயலாகாக போயிட்டு இருக்கு. 3 மணி நேரங்கிறது அதுவும் பெரிய நோன் ஃபிகர் கிடையாது எல்லாருக்கும் இல்லைங்களா? கொஞ்சம் பேர் தான் வச்சுருக்கீங்க, மேடத்தை கொஞ்சம் தெரியும். ஸோ அப்படிங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். சில காட்சிகளில் வந்து நான் அதிகமாக சொல்ல வேண்டியது இருந்தது. அது சொல்லும் போது காட்சியோட டைமிங் அதிகமாகிடுச்சு. மற்றபடி திட்டமிட்டு எதுவும் பண்ணுறது
இல்லை, அது இன்னும் கொஞ்சம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டர்வலப்போ அவங்க துப்பாக்கி எடுக்கிறாங்க காலிலேருந்து. தாத்தா கொடுக்குறப்ப இந்த எனக்கு துப்பாக்கி எடுக்கிற பாதை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மிஸ் ஆன மாதிரி தெரியுது.
இல்லை, அது மிஸ்டர் கிடையாது. பாதுகாப்புக்காக வச்சுக்கிறதுக்கும் இன்னொருத்தர் ஆயுதம் கொடுத்து போராட சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இல்லை. ஸோ அது அப்படி தான் பார்க்கணும்.
சார், இவ்வளோ டீட்டெயிலாக பேசுறீங்களே, அரசியல் ஆலோசகர் யாராவது வச்சுருக்கீங்களா சார்? ஐடியா கொடுத்தாங்க?
இல்லை, புரியல நீங்கள் கேட்குறது.
அரசியலில் யாராவது உங்களுக்கு ஐடியா கொடுத்தாங்க?
இல்லை சார், தமிழ் புத்தகங்கள் படிக்கிறது, வர விஷயங்களை கவனிக்கிறது
இந்த படம் எதுக்கான படம்? எதை நோக்கான படம்? நோக்கம் அரசியல் மாற்றமா ஆட்சி மாற்றம்? ஏன்னா சிஸ்டம் மாற்றணும்னு சொல்றீங்க. சிஸ்டம் மாற்றணும்னு சொன்னவரே வீட்டில் கொண்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அரசியலுக்கு வரேன்னு சொன்னவர் சிஸ்டம் மாற்றணும்னாரு.
சார். இது திரைப்படமா
ரஜினிகாந்த் தான் சொன்னார், சூப்பர் ஸ்டார்.
சார்?
ஆனால் கடைசியில் மறுநாளே வீட்டில் உக்காந்துட்டாரு, நான் வரல அரசியல்.
சார், ஒரு நிஜ வாழ்க்கைக்குள்ள நான் போகல சார். நல்லா பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சப்டைட்டில் போட்டிருக்கோம், நாங்கள் அரசியல் பேசவில்லை. அதுக்கான உண்மையான அர்த்தம் என்னன்னாக்கா, இது ஒரு கேரக்டர். இந்த படத்துக்குள்ள இருக்கிற கேரக்டர் மட்டும்தான் அரசியல் பேசுவார். நான் வந்து அரசியல் பேசுறதுக்கு நான் இல்லை, அரசியல்வாதி இல்லை, நான் இயக்குனர், இவங்க கதாநாயகி, இவங்க தான் முழுக்க அரசியல் பேசியிருக்காங்க. அடுத்த படத்துக்கு அவங்க போயிடுவாங்க. ஸோ படத்தினுடைய கதாபாத்திரங்கள் மட்டும்தான் அரசியல் பேசுமே தவிர நாங்கள் அரசியல் பேச விரும்பல. அதுக்கான இடமோ அதுக்கான தளமும் இது இல்லை.
அப்போ இந்த படம் எடுத்ததுக்கான அர்த்தம் என்ன சார்? இந்த படத்தில் சொன்ன கருத்துக்கு மக்களுக்காக போய் சேர்றதானே எடுத்தீங்க.
அதான் ஆட்சி மாற்றம். ஆமா, கண்டிப்பா
அரசியல் மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அரசியல் மாற்றம் வேணுன்றத சினிமாவோட நிறுத்துறீங்களா, இல்லை நிஜத்தில் மக்களுக்கு போய் சேரணும்னு நினைக்கிறீங்களா? எப்படி?
இல்ல இல்ல, நீங்க கேட்கறதுலாம் வந்து நான் பதில் சொல்றேன், திருமா சார் அழகா சொல்லியிருப்பாரு. ஒரு திரைப்படத்தினால எது ஒன்றையும் உடனே மாற்ற முடியாது, எந்த திரைப்படத்திலும் அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதே தான் நானும் சொல்றேன்.
இல்லை, அது கரெக்டு தான். பட் நீங்கள் வந்து அதுக்காக எடுக்கலன்னு சொல்கிறீங்களே, அதுக்காக
இல்ல அதுக்காக எடுக்கலன்னு சொல்லலாம். நான் அரசியல் பேச விரும்பலன்னு சொல்லல. ஏன்னா அவர் கேட்கிறாரு, ஒரு நடிகர் வந்து பேசியிருக்காரு, நீங்க பேசுறீங்க.
இல்லை, அதை விடுங்க. அது இல்லை.
அதான் சினிமா போட்டு வெளியில போக வேணாம்.
பொதுவாக நீங்கள் சொல்கிற கருத்து வந்து மக்களுக்கு போய் சேரணுமா, அவங்க எடுத்துக்கணுமா, இல்லை அவங்க ஒரு சினிமாவை பார்த்துட்டு கடந்து போகணுமா, அப்படின்னு சொல்லுங்கள்.
இல்ல சினிமாவை பார்த்து கடந்து போனாலும் சரி, அவங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் போதிக்கெல்லாம் வரல. நான் சினிமா எடுத்திருக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்லியிருக்கிறேன். அதை பத்திரிகையாளர் நீங்க கொண்டு போய் சேர்க்கறதை பொறுத்தா இருக்குது, அது எப்படி கொண்டு போகணும்.
சார், தொடர்ச்சியா வந்து 2-3 இடத்துல டைலாக் பார்த்தோம். முன்னாள் முதலமைச்சர் இறந்ததை பத்தி சொல்லினே இருந்தீங்க. அது தீர்வே கிடைக்கல, தீர்வே கிடைக்கலன்ட்டு. அதே ஸ்பெசிஃபிக்காக வச்சுக்கலாம். ஏன்னா கோர்ட்லேயே வந்து சொல்லியிருக்காங்க பண்ண அதை பத்தி பேசக்கூடாதுன்ட்டு. நீங்க படத்துலேயே பேசுறீங்களே.
இல்ல படத்துலயும் வந்து சென்சார் அனுமதி கொடுத்து தான் பேசுறோம்.
இல்லை, சென்சார் அனுமதி கொடுத்துட்டாங்க. இப்போ அப்போ நீங்க அதிமுக ஆதரவா இருக்கீங்களா, திமுக ஆதரவா இருக்கீங்களா?
இல்ல அதுதான் சொல்றேன், எந்த ஒரு கட்சிக்கும் ஆதரவாகவோ எதிராகவோ இந்த படத்துல எந்த வசனங்களும் இது வரைக்கும் நான் வைக்கவே இல்லை. ஓகேங்களா? ஒரு முதலமைச்சரோட சாவுல மர்மம் இருக்கு, இன்னும் மக்களுக்கு தெரியலன்னு கேட்கறது மக்களா இருந்து கேட்கறது தப்பு கிடையாது இல்லையா? ஸோ ஒரு மக்களா இருந்தா அதை கேள்வி வச்சிருக்கும். ஸோ அந்த படத்தினோட கதாநாயகியும் அந்த ஒரு கேரக்டர் வந்து மக்களா இருந்தா அவங்கள பார்த்து சொல்றோம்.
கேமரா பார்த்து பேசு சார், நேரா பார்த்து.
ஸோ அவங்கள பார்த்து தான் பேசியிருக்கோம்.
சார், நீங்க ஒரு படைப்பாளி. நீங்க இப்ப இவர் கேட்ட கேள்விதான். நீங்க மக்களுக்காக அரசியல் படம் பண்ணிருக்கீங்களா, அரசியலுக்காக படம் பண்ணிருக்கீங்களா? நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஒரே வார்த்தை, நான் படம் பண்ணிருக்கேன் போய் பாருங்க. எந்த புரிதல் நாங்க எடுத்துக்கலாம்
அதான் சொல்றேன், ஒரு படம் ஒரு 3 மணி நேரம் படத்துக்குள்ள நான் ஃபுல்லா போதிக்க முடியாது.
சார்? இப்ப அர்ஜென்ட் காலகட்டத்தில் 2 மணி நேரம் படம் பார்க்கறதே பெரிய விஷயம்.
சரி சரி,
3 மணி நேரம் எடுத்திருக்கீங்க. நீங்களே சொல்லுங்க, உட்காந்து பார்க்க முடியுமா 3 மணி நேரம்? ஏன் நம்ம இது தாங்கள் படத்தமே வந்து உட்காந்து பார்க்க முடியல, சரிங்களா? ஆனால் அது சூப்பர் டூப்பர் ஹிட். ஸோ இது மாதிரி ஸ்டோரியை வந்து நமக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்றது நல்ல நல்ல விஷயமா இருக்கும். ஏன் 3 மணி நேரம்?
நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னா, படத்தின் நீளத்துக்காக நம்ம கதை உருவாக்குறது, கதையின் தேவைக்காக தான் படத்தின் நீளம் வந்து தேவைப்படுது. ஆக்சுவலாக இது வந்து இன்னொரு அதிகமாக கூட எடுத்தேன், இன்னும் சுருக்கிட்டேன் நான். அதனால எனக்கு இந்த கதை சொல்றதுக்கு அந்த நேரம் தேவைப்பட்டுச்சு, அதுதான் காரணம்.
சார், அதே மாதிரி டிக்டாக் ஆடுறவங்களெல்லாம் போய் பேட்டி எடுப்பாங்க, இங்கே வரவே இல்லை அப்படின்ற மாதிரி முதல்ல குறை சொன்னீங்களே மீடியாவை. மீடியா மேலே என்ன உங்களுக்கு அப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சி?
சரி, மீடியா மேல சொல்ற
எங்கள் அண்ணா மீடியா பைல்வான் அவரையும் வந்து வேட்டியெல்லாம் அவுத்து விட்டு இந்த சீன் வச்சு ஏதாவது உள்நோக்கமா?
இதெல்லாம் ஒரு உள்நோக்கம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசியல்வாதி வந்து ஒரு பப்ளிக்ல நடக்கும்போது அவர் வேட்டி நழுவி கூட தெரியாம நடந்து போனதா கேள்விப்பட்டிருக்கேன், பத்திரிகையில படிச்சிருக்கிறேன். ஸோ அதை வந்து இன்ஸ்பிரேஷனா ஒரு சின்ன ஒரு காமெடிக்காக தான் பண்ணேன். அவர்கிட்ட சொல்லிட்டு தான், அவர் அனுமதியோடு தான் பண்ணேன். ஐயா சொல்லுங்க ஐயா, உங்க அனுமதி தானே பண்ணேன்.
அவர் ஒரு ரெக்கடான ஆளை எப்படி காமெடி கேரக்டர் கொடுத்தீங்க அவருக்கு?
இப்போ இருங்க, மாட்டுக்கறி சாப்பிட்றத திட்டிட்டீங்க,
ஐயா
மாட்டுக்கறி சாப்பிட்றத விமர்சிச்சிருக்கீங்க. ஆனால் தொல் திருமாவளவனுக்கும் போட்டு காமிச்சிருக்கீங்க, அவரும் பாராட்டியிருக்காரு.
இல்ல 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 அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் தரேன்.
என்ன அர்த்தம்?
மாட்டுக்கறி சாப்பிட்றது விமர்சனமே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, ஓ மாட்டுக்கறி சாப்பிட்ற ஆளாச்சோ அப்படின்ட்டு. அது தவறு ரைட்டு நான் சொல்லவே இல்லையா. ஸோ அதனால அதை நீங்க அப்படிதான் எடுத்துக்கணும். நான் யாரையும் விமர்சனம் பண்ணவே இல்லை
இல்லை இல்லை, நான் கேட்டது அவர் மாட்டுக்கறி சாப்பிட்றவர், அதை ஆதரிக்கிறவர், அவர் கூப்பிட்டு பார்த்துட்டு பாராட்டியிருக்காரு, தூங்கிட்டாரு அந்த சீனில்.
சார். இல்ல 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 அப்படி இல்லை.
சார், அதே மாதிரி திருமாவளவனுக்கு போட்டு காட்டியிருக்கீங்க, அவர் பாராட்டி இருக்கிறாரு. ஆனால் இப்போ உள்ள அரசியல்வாதிகள்லாம் சரியில்லைன்ற டைலாக் அடிக்கடி வருது படத்தில். அதை அவர் எப்படி எடுத்துக்கிட்டாரு? திருமாவளவன் பார்த்தது படத்துக்கு பலம் நினைக்கிறீங்களா, பலவீனம்னு நினைக்கிறீங்களா? பார்த்ததும் பாராட்டணும்.
ஃபஸ்ட்டு கடைசி கேள்விக்கு பதில் சொல்றேன். திருமாவளவன் சார் பார்த்தது நான் விரும்பி கூப்பிட்டேன். அவர் பார்த்தது எனக்கு பலமாக தான் நினைக்கிறேன். ரெண்டாவது, எல்லா அரசியல்வாதியும் தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. இதே கேள்வியை வந்து படத்துக்குள்ள இருக்கிற கேரக்டர்ஸ் கேட்குறாங்க, அதுக்கும் பதில் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரியும், அதான் அந்த கேள்வி அங்கே வச்சேன். எல்லா அரசியல்வாதியும் ஒட்டுமொத்தமாக தப்பு சொல்லவே இல்லை. ஸோ அதிகாரம் கையில் இருக்கிற அரசியல்வாதிகள் மக்களுக்கு எதிராக செய்கிறாங்கன்னு தான் படத்தில் பேசியிருக்கோம். ஸோ அது வந்து உண்மையாகவும் இருக்கும், இல்லாமலும் போகலாம். அது வந்து உங்கள் பார்வை, நீங்கள் தான் முடிவு பண்ணணும். பார்க்குற ஆடியன்ஸ் தான் அதை முடிவு பண்ணணும். எப்படின்னு தப்பாக இருந்தால் சொல்லுங்க, சரியா இருந்தா
இல்லை, என் கேள்வி என்னன்னா, மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட படமா இருக்குது. டாக்டர் அன்புமணியோ டாக்டர் ராமதாஸையும் கூட கூப்பிட்டு போட்டு அழைப்பு விடுக்கலாமே, ஏன் திருமாவளவனை மட்டும் பர்டிகுலரா இது பண்ணிருக்கீங்க? அவங்களும் அரசியல்
இதே தான் நான் அது நீங்கள் கேட்கறது கரெக்டு தான். இதே கேள்வியை தான் அங்கேயும் ஒருத்தர் கேட்டார். எனக்கு வாய்ப்பு இருக்கிற ஒருத்தரை கூப்பிடுறேன், வாய்ப்பு இல்லாத ஒருத்தரை கூப்பிட முடியாது இல்லையா? அதுதான் உண்மை. கூப்பிடக்கூடாது அப்படின்னு ஒண்ணுமே இல்லை.
சார், படத்துல ஒரு கேரக்டர் வருது, காட்பாடி கந்தசாமின்ட்டு. எடப்பாடி பழனிசாமி அதே மாதிரி அவருடைய சட்டை கை மடிப்பெல்லாம் ஒரே மாதிரி ஸ்டைலா இருந்துச்சு. அவரை மீன் பண்ணி வச்சிருந்தாங்க அந்த கேரக்டர்.
ஒரு மீன் பண்ணி அப்படிலாம் வச்சது கிடையாது.
ஏன்னா காட்பாடி கந்தசாமி எடப்பாடி பழனிசாமிங்கிற மாதிரி சிங்க் ஆகிற மாதிரி இருந்தது.
ஒருவேளை நீங்க அப்படி நினைக்கிறீங்க இல்லையா, அது கூட அது காரணமா இருக்கலாம் இல்லையா? ஒரு மட்டும்தான் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. யாரையும் நான் டாமினேட் பண்ணி வைக்கல. அந்த
டிஎம்கே ஃபேவர் படமா இது ஆரம்பிச்சு?
நீங்க படம் பார்த்து நீ தான் சொல்லணும். நான் படம் எடுத்துட்டேன்,
இல்ல அது ஃபுல்லா அப்படிதானே வச்சிருக்கிறீங்க. அம்மாவை காமிச்சிங்க, அவங்க நியாயம் கிடைக்கலன்னு சொல்லியிருக்கீங்க.
அம்மாவை நான் காட்டவே இல்லையா?
இல்ல அது ஒரு மறைமுகமா போகுது இல்ல அந்த இது, அது எந்த விதத்துல எடுத்துக்கலாம்?
சரி, இல்லை ஆடியன்ஸ் இல்லை சார், நான்
அது டிஎம்கே தானே சொல்ல வரீங்க. ஆட்சி மாற்றம் இப்ப இருக்க டிஎம்கே மாறணும்னு சொல்ல வரீங்களா?
இல்லை பொதுவாகவே நான் என்ன சொல்றேன் சார், 75 ஆண்டுகள் இந்திய அரசியல்ல மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்றேன். அங்க இருக்கிற எந்த அரசியல் கட்சியையும் நாங்கள் ஆதரிக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை. பொதுவாக தான் பேசிக்கிறோம். அதனால நீங்க பர்டிகுலராக ஒருத்தரை கேட்டு
சரி, மாற்றம் வேணும்னு சொல்றீங்க.
கண்டிப்பா வேணும்.
இப்ப சினிமால இருந்து விஜய் வந்திருக்காரு, அவர் வந்தா ஓகேவா?
இல்லை, அது இந்த அரசியல் சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம். நாங்கள் அரசியல் பேச விரும்பவில்லை.
அரசியல் பேச விரும்பல சொல்றீங்க, அரசியல் நீங்களே பண்றீங்க.
சார், ஒரு படத்தை பொறுத்த வரைக்கும் சார் சொல்ற விஷயம் இருக்குல்ல, கதைன்ற விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து சொல்ல வேண்டிய விஷயம்.
இல்லை, ஒவ்வொருத்தரா கேளுங்க. ஆ சொல்லு. சரி,
அது எந்த மீடியாவில் சொல்றோங்கிறது தான் உத்தி. அந்த கதை சரியான உத்தியில போய் சேர்ந்தாதான் ஆடியன்ஸுக்கு போய் சேரும். இந்த கதைக்கு ஒவ்வொரு காட்சிகளும் நீங்க வச்சிருக்கிற அடுக்கடுக்கான வசனம் முடியதை மீறி நீண்டு போகுது. ஒரு கதைக்கு ஒரு காட்சிக்கு தேவைக்கு மேல ஒவ்வொரு காட்சியும் வளருது. இது வந்து நாங்க ஃபீல், உங்க கருத்து இருக்கலாம், ஃபீல் பண்றோம். இப்படி வரும்பொழுது பாகுபலியே 2 மணி நேரம் 58 நிமிஷம், பாபநாசம் 3 மணி நேரம் 5 நிமிஷம். ரீசெண்டாக பார்த்த பெரிய படங்கள் பாகுபலிக்கு ஓகே, பாபநாசத்துல திரைக்கதை பிரமாதம் இருக்கு. ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டு இவ்வளவு லென்த் கொடுத்து டயர்டாக்கி 3 மணி நேரம் 8 நிமிஷம் அந்த படம் ஓடுது. இது ஆடியன்ஸ்க்கு எப்படி போய் சேரும்னு நினைக்கிறேன்.
இல்லை, கண்டிப்பாக ஆடியன்ஸ் பார்ப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொன்ன இந்த பாகுபலி இன்னும் இந்த படங்கள்லாம் போய் சேர்ந்துருக்கு. 3 மணி நேரம் எடுத்த படங்கள் போய் சேர்ந்துருக்கு இல்லையா?
அதான் அதுக்குரிய திரைக்கதையோ விஷயமோ உள்ள இருக்கு, இதுல இல்லாம பண்ணிருக்கீங்களேன்னு தான் கேட்கிறேன்.
இல்லை, அதுதான் இந்த நான் சொல்ல வேண்டிய கதை. இல்லை இல்லை, அப்படி இல்லை, அப்படி நினைக்கல.
ஏன் இது வருத்தம், நல்ல விஷயம் போய் சேர வேண்டிய விஷயத்த நீங்க சொன்ன முறையே பாதிச்சிருக்கேங்கிற வருத்தம் தான், வேற ஒண்ணும் இல்லை.
இல்லை, உண்மை எனக்கு அப்படி தெரியல. ஏன்னா நான் சொன்ன வேண்டிய விஷயத்தை கொஞ்சம் டீட்டெயிலாக மக்கள் ஆடியன்ஸுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சேன். அதுவும் வந்து எப்பயுமே பயன்படுத்துகிற சில வார்த்தைகள் இல்லாமல் யதார்த்தமான வார்த்தைகள் தேவைப்படும் போது அது புரிய வைக்கணுங்கிறதுக்காக இந்த லென்த்து தேவைப்பட்டுச்சு, அவ்வளோதான்.
நேராக கிட்டவே எடுத்துன்னு போயிடுவார் போல இருக்குது. நோ, உங்களை தாண்ணா, அவங்கள சொல்லலை, நீங்கள் தான் கொஞ்சம் செல்லு பேக்கில் எடுத்துன்னு வரணும்.
சார், அதே மாதிரி தான் உண்ணாவிரத பெண்கள் எல்லாருமே மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, கொஞ்சம் அறிவுபூர்வமாக இருப்பாங்க. அந்த ஹீரோயின் கனவு கண்டுகிட்டே இருக்க 3 டூயட் போட்டீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம்ல.
இல்லை இல்லை,
எனக்கு பயம் கிளைமாக்ஸ்ல எங்க அவங்க போயிட்டாங்கன்னு இவங்க கூட டூயட் போட்டுருவீங்களா?
ஓ, அதில் நிறைய இருந்து ஒரு கதாநாயகனாக ஒரு 4 பாட்டு வேணும் அப்படின்னு மற்றவங்க விரும்புகிறாங்க.
ஆனால் நல்லா இருந்தது.
இப்போ சொன்னார் இல்லைங்களா, 3 மணி நேரம் ஒரு டயர்ட்னஸ் கூட சின்ன ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பாட்டு வச்சு. மற்றபடி டிஸ்டர்ப் அந்த கதையின் ஓட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக அது இல்லை.
இல்லை, எங்க எல்லாரோட கேள்வியுமே நல்ல கருத்து போய் சேரணுமே, இன்னும் கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா. இதான் நான் கேட்டேன், அதை அவர் வேற மாதிரி கேட்டார்.
அடுத்த படங்களை முயற்சி பண்ணுறேன்.
அதுதான் அதுதான் நோக்கம்.
இப்போ செந்தாரகை வந்து செந்தாரகை கிட்ட ஒரு கேள்வி. இப்போ நீங்கள் ரொம்ப போல்டாக வசனம் பேசுறீங்க, நீங்கள் வசனம் டப்பிங் பேசலைன்னு சொன்னீங்க. பட் அந்த உணர்ச்சி வசம் பட்டு பேசுனதெல்லாம் கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு அரசியல் ஆர்வம் இருக்கா இல்லையா? அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா? நீங்கள்
நான் இதுல ஜஸ்ட் ஒரு, I am just an actor here.
கொஞ்சம் கிட்ட.
I have tried my best to be ஒரு டிரெக்டரோட ஆர்டிஸ்ட். அதனால இப்போ இன்னைக்கு நான் I might do a character like this. நாளைக்கு I might act like God knows what, a sweeper, you never know. சம்பந்தமே இல்லாத ஒரு கேரக்டர் பண்ணுவேன். But as an actor, I just did my duty. Whatever I was asked to do, அது மட்டும் தான் பண்ணியிருக்கேன். அதனால அரசியல் அது I don't want to mix like, அதனால தான் எல்லாருமே கேட்குறாங்கல்ல, நீங்க இந்த கட்சியோட தான் அந்த கட்சியோட தான் அப்படி எந்த சம்மந்தமும் இல்லாம இது it's a movie and this was my part. I had to play Senthargai. Senthargai இந்த மாதிரி போல்டான கேரக்டர், இப்படிதான் பேசுவா, இப்படிதான் சொல்லுவா, இது டிரெக்டரோட விஷன். ஸோ அது மட்டும் தான் I compromise. Tomorrow I would love to do some other movie, completely different character.
Okay sir, okay, thank you.